Hi friends, welcome to Myexam 100. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டு மூணு முக்கியமான போஸ்ட் ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். அதில் ரொம்ப முக்கியமானது, எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த போஸ்ட் ஆஃபீஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான டேட்டா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம ஆல்ரெடியே பல வீடியோவில் சொல்லிட்டோம், எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்னு. ஸோ அதே மாதிரி இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. கடைசி தேதியை கொஞ்சம் நீட்டித்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து அந்த வெப்சைட்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் கிளிக் பண்ணாலே அவங்களே காட்டிடுவாங்க, server busy, registration extended up to April 18 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஏப்ரல் 15 வரைக்கும் 2019 வரைக்கும் இருந்துச்சு. இப்போ ஒரு 3 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏப்ரல் 18 வரைக்கும். ஸோ அதனால் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் அவங்க சர்வர் பிரச்சனை அவங்க சரி பண்ணிட்டு இருக்கிறனால நம்மளுக்கு Time extend பண்ணி கொடுத்துருக்குறாங்க. என்னோட ஒப்பீனியன் படி இன்னும் கொஞ்சம் Time extend ஆக இன்னும் வாய்ப்பு இருக்குது. நம்ம நேற்றே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஏன் பண்ண முடியல, என்ன இப்போ காரணத்தினால அப்படி வருது, அது மட்டும் இல்லாமல் அப்ளை பண்ணுறதுல புதுசாக ரெண்டு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை நேற்று ஒரு வீடியோ நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அதை பார்க்காதவங்க நீங்கள் பார்த்துக்கோங்க, டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்டெப் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வச்சு அதுக்கு பிறகு நீங்கள் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ ரிஜிஸ்ட்ரேஷனில் தான் இப்போ ப்ராப்ளம் இருக்குது, யாராலும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியல. அந்த ப்ராப்ளத்தை தான் இப்போ சரி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சரி பண்ணுறதுனால ஒரு டிலே ஆகிறதுனால உங்களுக்கு 3 நாள் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு. இப்போதைக்கு 18/4/2019 ரிஜிஸ்ட்ரேஷன் மற்றும் அப்ளைக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் எதுவும் சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் மற்றும் தேவைப்படுச்சுன்னு இன்னொரு வீடியோ கூட போட்டிருந்தேன். நான் நேற்று அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், அப்ளை பண்ணுறதுக்கு புது மாற்றம் பண்ணியிருக்கிறாங்க. ஃபீஸ் இல்லாதவங்க தனியாக ஒரு லிங்கில் அப்ளை பண்ணுங்கள், ஃபீஸ் இருக்கிறவங்க கீழே ரெண்டாவது ஒரு லிங்கில் அப்ளை பண்ணுங்கள், அந்த மாதிரி சொல்லியிருந்தேன். அப்படி தான் இவங்களும் போட்டு வச்சுருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் ஐடி இருந்தால் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். நீங்கள் ஆல்ரெடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஐடியை வச்சு நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போதைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் தான் ப்ராப்ளத்தில் இருக்குது. ரிஜிஸ்ட்ரேஷன் தான் நிறைய பேருக்கு புதுசாக பண்ணுறவங்களும் பண்ண முடியாமல் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் வந்து ஃப்ரீயாக, அதாவது ஃபீஸ் இல்லாதவங்களுக்கு அந்த மேலே உள்ள link candidate who are not applied single post up to 10/4/2019 அந்த மாதிரி இருக்குல்ல. ஸோ அது வந்து ஃபீஸ் இல்லாதவங்க அந்த லிங்கில் போய் நீங்கள் உங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டாவது லிங்கில் வந்து ஃபீஸ் இருக்கிறவங்க, அதாவது ஃபீஸ் கட்டக்கூடியவங்க ரெண்டாவது லிங்கில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் இப்போ வந்து அந்த ஃபஸ்ட் லிங்க் இருக்குல்ல, அது வந்து நீங்கள் உங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்தா நிறைய பேருக்கு இன்வாலிட் அந்த மாதிரி வருது. ஸோ அதனால் நீங்கள் செகண்ட் லிங்கை யூஸ் பண்ணிக்கோங்க. செகண்ட் லிங்கில் ஒர்க் பண்ணால் ஒர்க் ஆகுது. அவங்க அந்த செட் பண்ணுறது மாற்றி செட் பண்ணியிருக்காங்க, இன்னும் மாற்றாமல் வச்சுருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் எக்ஸ்ட்ரா 15 ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்களா, அதுவும் நீங்கள் ரெண்டாவது லிங்கில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த 3 நாள் எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்கிறது ஒரு எல்லாருமே பதட்டத்தில் இருப்பாங்க. லாஸ்ட் டேட் முடிய போதே எனக்கு இன்னும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணல அந்த மாதிரி பதட்டத்தில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு சின்ன ரிலீஃபாக இருக்கும். ஆனால் அந்த 3 நாள் வந்து ஒரு ரொம்ப சின்னது தான், இன்னும் அதிகமாக பண்ணுறதுக்கு ஒரு சின்ன சான்ஸ் இருக்குது. நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷனை கிளிக் பண்ணாலே ட்ரை ஆஃப்டர் சம்டைம்ஸ், கொஞ்சம் நேரம் கழிச்சு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. திரும்ப திரும்ப நீங்கள் பண்ணிவிட்டு உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காதிங்க. ஸோ மெதுவாக ட்ரை பண்ணுங்கள். இன்னும் 18ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த வெப்சைட்டில் கீழே இன்னும் 15/4/2019 அப்டேட் பண்ணாமல் தான் வச்சுருக்காங்க. ஆனால் வந்து இதிலே நம்மளுக்கு அலர்ட் மெசேஜை சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் பதட்டம் இல்லாமல் நீங்கள் வந்து உங்களோட தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் கரெக்டான பிறகு நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு பழைய வெப்சைட் இருந்துச்சுல்ல, ஸோ அதே மாதிரி இன்னொரு வெப்சைட்டும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் வந்து அப்ளை ஆன்லைனும் நம்ம பார்த்த அந்த செகண்ட் லிங்க் இருக்குல்ல, ஸோ அந்த அதோட யூஆர்எலும் ரெண்டுமே சேம் தான். ஸோ அதனால் இந்த வெப்சைட் ஒன்றும் தேவையில்லை. அடுத்ததாக ஓபி சர்டிஃபிகேட் நிறைய பேர் அலைஞ்சிட்டு இருப்பீங்க. ஸோ ஒரு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டேட்டஸ் இன்னும் பார்க்காம இருக்கீங்க, நிறைய பேருக்கு வந்திருக்கும், ஆனால் உங்களுக்கு வரலன்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அதனால் நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நம்பர் கிடைக்கும். டிஎன் ஒரு கோடு போட்டு 620 190 இந்த மாதிரி ஒரு நம்பர், ஒரு 10-15 டிஜிட் நம்பர் இருக்கும். ஸோ அந்த நம்பரை வந்து நீங்கள் வந்து tnesevai.gov.in வெப்சைட்டில் ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்கோங்க. சைன் அப் பண்ணிவிட்டு அதில் வந்து செக் ஸ்டேட்டஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் ஸ்டேட்டஸில் உங்களோட நம்பர் போட்டு இப்போ தற்போது அந்த சர்டிஃபிகேட்டோட நிலைமை என்ன, ரெடி ஆகிட்டா இப்போ யார்கிட்ட இருக்குது, அந்த மாதிரி டீட்டெயில் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அதுலேயே நீங்கள் ரெடி ஆகிட்டுனா அதுலேயே சர்டிஃபிகேட்னு வந்துடும், அதில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி நீங்கள் செக் பண்ணும்போது ஒரே இடத்துல நின்றுக்கிட்டே இருக்குது, விவோ கிட்ட நிற்குன்னு ஆர்ஐ கிட்ட நிற்கு அப்படின்னா ஸோ நீங்கள் அவங்கள போய் அப்ரோச் பண்ணுங்கள். இப்போ எலெக்ஷன் டியூட்டியில் அவங்க போய்ட்டு பிஸியாக இருப்பாங்க, நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா உடனே உங்களுக்கு போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் நீங்கள் நேரில் போய் ஒருவேளை உங்களுக்கு பெண்டிங்கில் நிற்குது, ஆர்ஐ கிட்ட நிற்குது, தாசில்தார் நிற்குது, 2 நாளாக நிற்குது, அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் அவங்ககிட்ட போய் நீங்கள் வந்து சொன்னாலே அவங்க போட்டு கொடுத்துட்றாங்க. போகும்போது தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போங்க. செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் ஒரே மார்க் எடுத்திருந்தால் டேட் ஆஃப் பர்த் வச்சு மூத்தவங்க யாரோ அவங்களுக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் அப்ளை பண்ண இடத்துல எல்லாருமே ஒரே மார்க் எடுத்து இருந்திருப்பாங்க அப்படின்னா ஸோ அதில் யார் மூத்தவங்க டேட் ஆஃப் பர்த் அடிப்படையில் அவங்களுக்கு அந்த போஸ்டிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த Registration வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், சரியாயிரும். இப்போ நான் இப்போவும் ரொம்ப பதட்டத்தோடு இருக்காதிங்க, சரியாயிரும். வெப்சைட் சரியானோன்னா நம்ம சொல்லிடலாம்.